எரேமியா 14ஆம் அதிகாரம். வறட்சி பற்றி எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு. யூதா துயருற்றுள்ளது. அதன் வாயில்கள் சோர்வுற்றுள்ளன. அதன் மக்கள் தரையில் விழுந்து புலம்புகின்றார்கள். எருசலேமின் அழுகை குரல் எழும்பியுள்ளது. உயர்குடி மக்கள் தம் ஊழியரை தண்ணீர் எடுக்க அனுப்புகின்றார்கள். அவர்கள் நீர்த்தேக்கங்களுக்குள் செல்கின்றார்கள். அங்கு தண்ணீர் இல்லை. அவர்கள் வெறுங்குடங்களோடு திரும்பி வருகின்றார்கள். வெட்கி நாணி தங்கள் தலைகளை மூடிக்கொள்கின்றார்கள். நாட்டில் மழை இல்லாததால் தரை வெடிப்புற்றுள்ளது. உழவர்கள் வெட்கி தங்கள் தலைகளை மூடிக்கொள்கின்றார்கள். கன்று ஈன்ற வயல்வெளி பெண்மான் புல் இல்லாமையால் தன் கன்றை விட்டுவிட்டு ஓடிப்போகும். காட்டுக் கழுதைகள் மொட்டை மேடுகள் மேல் நிற்கின்றன. காற்று இல்லாமையால் குள்ளநரிகளைப் போல் மூச்சு திணறுகின்றன. பசுமையே காணாததால் அவற்றின் பார்வை மங்கிப் போயிற்று. ஆண்டவரே, நாங்கள் பலமுறை உம்மை விட்டகன்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம். எங்கள் குற்றங்களே எங்களுக்கு எதிராய் சான்று பகர்கின்றன. எனினும் உமது பெயருக்கேற்ப செயலாற்றும். இஸ்ரயேலின் நம்பிக்கையே, துன்ப வேளையில் அதனை மீட்பவரே, நாட்டில் நீர் ஏன் அந்நியரைப் போல் இருக்க வேண்டும்? இரவு மட்டும் தங்க வரும் வழிப்போக்கரைப் போல் நீர் ஏன் இருக்க வேண்டும்? நீர் ஏன் திகைப்புற்ற மனிதர் போல தோன்ற வேண்டும்? ஏன் காக்கும் திறனற்ற வீரர் போல் காணப்பட வேண்டும்? ஆயினும் ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் உள்ளீர். உமது பெயராலேயே நாங்கள் அழைக்கப்படுகிறோம். எங்களை கைவிட்டு விடாதேயும். இம்மக்களை குறித்து ஆண்டவர் கூறுவது இதுவே: அவர்கள் அலைந்து திரிய விரும்பினர். தங்கள் கால்களை அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை. எனவே ஆண்டவர் அவர்களை ஏற்கவில்லை. இப்போது அவர்களின் தீமையை நினைவில் கொண்டு அவர்களின் பாவங்களுக்காக அவர்களை தண்டிப்பார். ஆண்டவர் எனக்கு கூறியது: இந்த மக்களின் நலனுக்காக நீ என்னிடம் மன்றாட வேண்டாம். அவர்கள் நோன்பு இருப்பினும் நான் அவர்களின் குரலை கேட்க மாட்டேன். அவர்கள் எரிபலிகளையும் தானிய படையல்களையும் அளிப்பினும் அவற்றை நான் ஏற்க மாட்டேன். மாறாக வாளாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் அவர்களை ஒழித்து விடுவேன். ஓ எம் தலைவராகிய ஆண்டவரே, நீங்கள் வாளை சந்திக்க மாட்டீர்கள். உங்களிடையே பஞ்சம் வராது. மாறாக இந்த இடத்தில் நிலையான அமைதியை உங்களுக்கு தருவேன் என இறைவாக்கினர் அவர்களுக்கு கூறுகின்றனரே என்றேன் நான். ஆண்டவர் என்னிடம் கூறியது: என் பெயரால் இறைவாக்கினர் பொய்யை உரைக்கின்றார்கள். நான் அவர்களை அனுப்பவில்லை. அவர்களுக்கு கட்டளையிடவில்லை. அவர்களோடு பேசவும் இல்லை. அவர்கள் உங்களுக்கு இறைவாக்காக உரைப்பவை பொய்யாய் உள்ளன.
பயனற்ற குறி கூறல், வஞ்சக எண்ணங்கள், சொந்தக் கற்பனைகள். ஆகவே தம் பெயரால் இறைவாக்கு உரைப்போரைக் குறித்து ஆண்டவர் கூறுவது இதுவே: நான் அவர்களை அனுப்பவில்லை எனினும் அவர்கள் இந்த நாட்டின்மேல் வாளும் பஞ்சமும் வாரா என்று கூறுகிறார்கள். வாளாலும் பஞ்சத்தாலும் அந்த இறைவாக்கினரே அழிவுறுவர். அவர்கள் இறைவாக்கைக் கேட்கும் மக்களும் வாள், பஞ்சம் ஆகியவற்றின் காரணமாக எருசலேமின் தெருக்களில் தூக்கி வீசப்படுவார்கள். அவர்களையும் அவர்கள் மனைவியர், புதல்வர், புதல்வியரையும் புதைக்க யாரும் இரார். அவர்களது தீமையை அவர்கள் மீதே கொட்டுவேன். நீ அவர்களுக்கு இந்த வாக்கைக் கூறு. என் கண்கள் இரவு பகலாய்க் கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும். ஏனெனில் என் மக்களாம் கன்னிமகள் நொறுங்குண்டாள். அவளது காயம் மிகப் பெரியது. வயல் வெளிகளுக்குச் சென்றால் இதோ வாளால் மடிந்தவர்கள். நகரில் நுழைந்தால் இதோ பசியால் நலிந்தவர்கள். இறைவாக்கினரும் குருக்களும் தங்களுக்கு முன்பின் தெரியாத நாட்டில் அலைகின்றனர். நீர் யூதாவை முற்றிலும் புறக்கணித்து விட்டீரா? சீயோனை உம் உள்ளம் வெறுத்துவிட்டதா? நாங்கள் குணமாக முடியாதபடி ஏன் எங்களை நொறுக்கினீர்? நாங்கள் அமைதிக்காகக் காத்திருந்தோம், பயனேதும் இல்லை. நலம்பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது. ஆண்டவரே, எங்கள் குற்றத்தையும் எங்கள் மூதாதையரின் தீமையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உமக்கு எதிராய்ப் பாவம் செய்தோம். உமது பெயரை முன்னிட்டு எங்களை உதறித் தள்ளாதீர். உம் மாட்சிமிகு அரியணையை அவமதிக்காதீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். வேற்றினத்தாரின் தெய்வச் சிலைகளுள் மழை தரவல்லது எதுவும் உண்டா? வானங்கள் தாமாக மழை பொழிய முடியுமா? எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, நீர் அல்லவா அதைச் செய்யக்கூடியவர். நாங்கள் உம்மையே எதிர்நோக்கியுள்ளோம். ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே.